ஓம் நம சிவாய.
நேயர்களே, நான் உங்கள் அன்பான Scientific Vedic Astrologer Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். அடுத்த நூத்தி இருபது நாட்கள், அதாவது நாலு மாதங்கள், செப்டம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து டிசம்பர் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இருக்க போகிறதுன்னு இந்த வீடியோவில் சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் துல்லியமாக பார்க்க போகிறோம். எந்தவித பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்குள்ள போகாமல் ஒரு ஒரு கிரகத்தோட அமைப்பு எப்படி இருக்குது, பெயர்ச்சி பலன் எப்படி இருக்குது, ஆண்டு கிரகத்தின் அமைப்பு எப்படி இருக்குது, மாத கிரகத்தின் அமைப்பு எப்படி இருக்குது, மகர ராசிக்கு வந்து எந்த மாதிரி ஒரு தாக்கத்தை கொடுக்க போகிறது, எந்த மாதிரி ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறது, அடுத்து வரக்கூடிய விஷயங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது ராசி அதிபதியாகிய சனி மூன்றாம் இடத்துல இருக்கிறார். நன்மை, வெரி குட். குரு ஆறாம் இடத்துலேருந்து பன்னெண்டாம் வீட்டு கனெக்ட் ஆகிறார். கொஞ்சம் அன்செட்டில்டான சில விஷயங்கள் கொடுக்குறார். அதாவது செட்டில்டான விஷயத்துலேருந்து ஒரு டிரான்சிஷனரியான ஒரு அமைப்பு, மாற்றங்கள், பண விஷயத்தில் இடம் மாற்றங்கள், பணத்தில் குடுக்கல் வாங்கல், சுப விரயங்கள், கடன்படுதல், கடன்பட்டு அதிகமான சில அபிவிருத்தி செய்ய பிளான் பண்ணுவது, சுப விரயங்கள் செய்வது, வெளிநாடு போவது, ஒரு இடத்த விட்டு இடம் மாறுவது, உடல் உபாதைகள்னால சில விஷயங்கள் நடக்கிறது, அது மாதிரி சில அமைப்புகள் வந்து இந்த குரு வந்து ஆறாம் இடத்துல இருந்து கொடுக்குறார். அதே சமயத்துல ராகு பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல, கேது எட்டாம் இடத்துல, குருவின் பார்வை ராகுக்கு படுகிறார். ஸோ இது மாதிரி அமைப்பு பார்த்தீங்கன்னா சில தனம் வாக்குஸ்தானத்துல ராகு வந்தாலும் குரு பார்வையால இன்னும் கொஞ்சம் யோகங்கள் கிடைக்குது. ஸோ ஒரு மாதிரியான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அமைப்பு தான். ஸோ என்னன்னா இதுவரை வந்து ஜென்மசனி, அதுக்கப்புறம் பாதசனி முடிஞ்சு இப்போ ஏழரை நாட் சனி முழுசா முடிந்த மகர ராசிக்காரர்களுக்கு அடுத்த கட்ட ஒரு விஷயங்கள், அதாவது ஒரு மாற்றங்கள், டிரான்சிஷன்னு சொல்லுவாங்க. ஒரு படிநிலையிலேருந்து அடுத்த படிநிலைக்கு மாறக்கூடிய அமைப்புகள் வந்து கொடுக்கக்கூடியதான் அந்த குரு வந்து பன்னெண்டாம் வீட்டு கனெக்ட் ஆகி ஆறாம் இடத்துல இருப்பது. ஸோ கொஞ்சம் செட்டில்டான ஒரு அமைப்புகள்னு சொல்ல முடியாது, செட்டில்டு நோக்கி போகக்கூடிய ஒரு அமைப்புகள். ஒரு விஷயம் நம்ம பண்ணுறோம், ஒரு சாதிக்கிறோம் அடுத்த வருஷம்னா, இப்போ சில இந்த வருஷம் சில இதெல்லாம் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அது மாற ஒரு காரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இப்போ காட்டுது மகர ராசிக்காரர்கள். சரி, மாதகரங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ராஜோகாதிபதி சுக்கிரன், செவ்வாய், சூரியன் ராஜோகாதிபதி புதன்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டாம் வீட்டிலிருந்து பன்னெண்டாம் வீடு வரைக்கும் இந்த நாலு மாசங்கள் பெயர்ச்சி ஆகக்கூடிய அமைப்புகள். அதாவது சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் அண்ட் தனுசு, இந்த ஐந்து இடத்துலையும் போகக்கூடிய அமைப்புகள் வந்து இந்த ஆண்டு மாத கிரகத்தின் சஞ்சாரங்கள் இருக்கிறது. ஸோ இத்தகைய அமைப்பு வந்து ஓரளவுக்கு பாசிட்டிவான விஷயம்தான். ஏன்னா பத்தாம் இடத்துல வந்து சுக்கிரன் வந்து குரு பார்வை பெறுகிறது, நல்ல யோகம். சுக்கிர திசையெல்லாம் நடக்கிறவங்களா இருந்தால் ரொம்ப நல்ல அமைப்பு இருக்குது. மீடியா துறையில் இருக்கிறவங்க, கலைத்துறையில் இருக்கிறவங்க, டெக்ஸ்டைல் லைனில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல உயர்வு கொடுக்கக்கூடிய அமைப்பு. நல்ல அவங்களோட வேலை தொழிலில் வந்து கொஞ்சம் நம்ம அதிலே சொன்ன மாதிரி கடன் அது மாதிரி சில விஷயங்கள் ஒரு நிதி உதவி வாங்கி அடுத்த லெவல் ஆஃப் போகக்கூடிய அமைப்புக்கு. மாணவர்கள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெளிநாடு வெளிமாநிலம் போய் படிக்கக்கூடிய அமைப்பு, நல்லா ஒரு ஓரளவுக்கு ப்ரொமோஷன் ஆகக்கூடிய அரசு வேலையில் இருக்கிறவங்க, ப்ரைவேட் செக்டரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ப்ரொமோஷன் ஆகி அடுத்த துறைக்கு அடுத்த படிநிலைக்கு போகக்கூடிய அமைப்பு. இது எல்லாமே செப்டம்பர் அக்டோபர் நவம்பர்லேருந்து அடுத்தடுத்து வரக்கூடிய அமைப்புகள் மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. இதில் பாருங்க, செவ்வாய் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பத்தாம் இடத்துக்கே வந்து தொழில் மேன்மை, வேலையில் ஒரு ப்ரொமோஷன், ஒரு அதிகார விஷயங்கள், ஒரு அரசு விஷயத்தில் போய் கொஞ்சம் அதிகாரத்தில் போகிறது, அல்லது கொஞ்சம் ஹெட் பொசிஷனுக்கு போகுது, அது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அதே சமயத்தில் மாணவர்கள் பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா படிக்கக்கூடிய அமைப்பு, முதலோட இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டியோட பண்ணக்கூடிய அமைப்பு, நம்ம என்ன ஹையர் ஸ்டடீஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதுல ஓரளவுக்கு தேர்ச்சி பெறக்கூடிய ஒரு ஒரு தெளிவு பெறக்கூடிய அமைப்பு எல்லாமே வந்து இந்த காலகட்டத்தில் ஒரு அக்டோபர் நவம்பர் டிசம்பர் வாக்கில் வந்து ஓரளவுக்கு வரக்கூடிய அமைப்பு வந்து மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஸோ ஏழரை நாள் சனி முடிஞ்சிருச்சு. அதே சமயத்தில் குரு வந்து ஓரளவுக்கு பன்னெண்டாம் இடம், ரெண்டாம் இடம், பத்தாம் இடத்தை பார்ப்பதனால் தொழில் வேலையில் நம்ம ஸ்டேட்டஸில் முன்னேறுவதற்கு என்னென்ன விஷயங்கள், அதுக்கு வேணுங்கிற மாற்றங்கள், அதுக்கு வேணுங்கிற சீர்திருத்தங்கள், அதுக்கு வேணுங்கிற முயற்சிகள் எல்லாமே, பணம் விஷயம், இடம் விஷயம், வாழ்க்கையில் ஸ்டைல், லைஃப் ஸ்டைல் விஷயங்கள் எல்லாத்தையும் மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு டைமாக, ஒரு காலகட்டமாக மகர ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் மாதங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வந்து அந்த நூற்றி இருபது நாட்கள் பார்த்திங்கன்னா அது மாதிரி ஒரு அமைப்பு கட்டாயம் குடிக்கிறது. இது வந்து ஓரளவுக்கு மாத கிரகத்தின் சஞ்சாரங்கள், ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரம் வச்சு ஒரு பொதுவான பலனே தவிர உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரை வைத்து வரக்கூடிய துல்லியமான ஜாதக பலனை வைத்து தான் நம்ம வந்து எப்படி இந்த கோச்சாரத்தையும் சேர்த்து வைத்து இந்த தசநாதன் எப்படி இருக்குது, நீ போயிட்டு இருக்கக்கூடிய புக்தி எப்படி, உங்கள் லக்னத்துக்கு அவர் யோகத்தை கொடுக்கக்கூடியவரா, அவயோகத்தை கொடுக்கக்கூடியவரா, எது மாதிரி ஆதிபத்தியத்தை கொடுக்க போறார், எது மாதிரி பாவம் இப்போ வந்து ரன் ஆகிட்டு இருக்கு, உங்களுக்கு போய்கொண்டு இருக்கிறது, எந்த மாதிரி வாழ்க்கை மாற்றங்கள் வந்து நம்மளால பார்க்க முடிகிறது உங்கள் ஜாதகத்தில். இந்த பொது பலன், இந்த துல்லியமான பலன் ரெண்டு சேர்த்து பார்க்கும் பொழுது சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் பார்த்திங்கன்னா நல்லா துல்லியமான பலன்களை நம்ம பார்த்து இதில் வந்து எது மாதிரி ஒரு சேஞ்சஸ் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம் ஒரு மூன்று மாத காலத்தில், எது மாதிரி சேஞ்சஸ் ஒரு ஆறு மாத காலத்தில் எதிர்பார்க்கலாம், ஒரு வருடம் short term long term pattern எப்படி இருக்குது, எது எது மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு பிராப்தமாக இருக்கிறது, எது மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு பிராப்தம் இல்லாமல் இருக்கிறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் நீங்கள் பார்க்கணும். ஸோ இது இப்படி நீங்கள் பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வர வேண்டிய விஷயங்கள், உங்களுக்கு நீங்கள் இதுவரை நீங்கள் வந்து கடந்த ஒரு ஆறு மாதமாக ஒரு வருடமாக முயற்சி எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு ஒரு பிரமாதமான ஒரு மேஜிக் போல் செயல்படக்கூடிய ஒரு சில அமைப்புகள்லாம் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ இந்த காலகட்டத்தை கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபோக்கஸ் இல்லாமல் கான்சன்ட்ரேஷன் இல்லாமல் இருக்கக்கூடாது. ஏன்னா நமக்கு வந்து எல்லாமே சேர்ந்து வருகிறது. என்னதான் நிதி நிலைமை உடல் நிலைமை ஒரு மாதிரி சௌரியம் இல்லாமல் இருந்தாலும் இதனால் முயற்சிகள் பெறுவதனால் செய்வதனால் அடுத்த கட்ட விஷயத்துக்கு போகக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ அதனால் நம்மளுடைய இந்த ஜென்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுக்திகளும் பொது பலனாகிய சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது எது மாதிரி டைரக்ஷனில் நம்ம போக போகிறோம், நம்மளோட கர்மா எப்படி செய்கிறது, ஒரு ஒரு ஜாதகமும் ஒரு ஒரு கர்மா. அந்த கர்மா உங்களோட ஜாதகத்தில் எந்த தசையில் எந்த புக்தியில் எந்த நட்சத்திரத்தில் இருக்குது, அது எங்கே மாதிரி ஒரு விஷயம் காட்டுது, எந்த துறை நமக்கு நல்லது, எந்த டைம் செய்வது நல்லது, எந்த எது மாதிரி ஒரு அணுகுமுறை தேவைப்படுகிறது, எந்த இந்த வேகமாக செல்லக்கூடிய விஷயமா இருக்கா, கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக போகக்கூடிய அமைப்பு இருக்கா, ரிஸ்க் எடுக்கக்கூடிய டைமா, ரிஸ்க் இல்லாத டைமா, இப்போ காலகட்டம் நமக்கு சாதகமாக இருக்கிறதா அல்லது சாதகம் இல்லாமல் நம்மளை கவிழ்க்க போகக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து Scientific Vedic Astrologer முறையில் நம்ம கர்மாவின் அடிப்படையில் நம்மளுடைய ஜோதிடம் எப்படி செயல்படுகிறது, நம்ம வாழ்க்கை திட்டங்களை அதுக்கு தகுந்த மாதிரி தீட்டி நம்மளுடைய வாழ்க்கை சம்பவங்களை அமைப்புவேயானால் தேவையற்ற சம விரய சமய விரயங்கள், தேவையற்ற பொருள் விரயங்களை எல்லாம் தவிர்த்து எதிர்நீச்சல் போட்டு நமக்கு பிராப்தமில்லாத விஷயங்களை செய்து துயரப்பட்டு நஷ்டப்பட்டு எல்லாத்தையுமே நம்ம ஓரளவுக்கு அவாய்ட் பண்ணி எந்த ஒரு விஷயம் வந்து நமக்கு சால சிறந்ததாக இருக்கிறதோ, நம்ம கர்மா எப்படி செயல்படுகிறதோ, பிராப்தங்கள் இருக்கிறதோ அந்த டைரக்ஷனில் நம்ம திட்டங்களை தீட்டி நம்ம வாழ்க்கை சம்பவங்களை அமைத்து கொள்ளும் பொழுது எளிதில் வெற்றி பெற முடியும் என்று நான் சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இப்போ அடுத்து வரக்கூடிய நூற்றி இருபது நாட்கள், அதாவது செப்டம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து டிசம்பர் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் நாலு மாதங்கள் கும்பராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக அடுத்து வரக்கூடிய நாலு மாதங்கள் நூற்றி இருபது நாட்கள் இருக்க போகுங்கிறது Scientific Vedic Astrologer முறையில் எந்தவித பரிகாரங்களுள்ள போகாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம அறிவியல் சார்ந்த ஜோதிடம் ஒளி தத்துவ பிரகாரம் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் ஏப்ரல் மாதத்துலேருந்தே பார்த்திங்கன்னா ஜென்மசனி தாக்கத்திலேருந்து வெளியில் வந்த கும்பராசிக்காரர்கள் படிப்படியாக வாழ்க்கை பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் மீண்டு வந்து ஒரு இயல்பான வாழ்க்கையை நோக்கி போக கொண்டிருக்கிறார்கள். பட் இருந்தாலும் ராசிக்குள்ள ராகு வந்து குரு பார்வை பெற்று விட்டார். ஸோ இது என்னன்னா, என்னதான் சில பெரிய பிரச்சனைகள் இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக இற அதை தாண்டி நாம் வந்தாலும், ஜென்மசனி முடிந்தாலும் ராகு கேது ராசிக்குள்ள இருக்கிறப்ப சில மனக்குழப்பங்கள், இன்னுமே நம்ம வந்து ஃபுல்லி ஆல்ரைட் ஆகலை அப்படிங்கிற அமைப்புகள் இருக்குது. அது அப்படியே செப்டம்பர் மாதமும் அப்படியே தொடர்கிறது. பட் இதில் ஒரு நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐந்தாம் இடத்துல குரு இருக்கிறார், இரண்டாம் இடத்துல சனி இருக்கிறார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னதான் ஒன்றுமே வந்து தன வாக்கு குடும்ப ஸ்தானத்தில் சனி இருக்கும் பொழுது ஒன்றுமே வந்து கேஷ் ஃப்ளோ, நம்மளுடைய யதார்த்தமான ஒரு பேச்சு, இதிலெல்லாம் கொஞ்சம் குறைபாடுகள் இருந்தாலும் குரு பார்வை வந்து ராசி மேலே பட்டு ராகுவோடு இருக்கும் பொழுது சில பெனிஃபிட்ஸ், சில அந்நியர் மூலமாக, சில அவுட்டர் சர்க்கிள் மூலமாக சில செய்யக்கூடிய கான்டாக்ட்ஸ், நெட்ஒர்க்ஸ்னால சில பெனிஃபிட்ஸ் வந்து வியாபாரத்தில் இருக்கிறவங்க, வேலையில் இருக்கிறவங்க, இது மாதிரி விஷயத்துல எல்லாம் கொஞ்சம் கான்டாக்ட்ஸ் மூலமாக சில விஷயங்கள் வந்து நமக்கு ஒரு புதிய அணுகுமுறை, புதிய ஒரு தொடர்பு, அது மாதிரி விஷயங்கள் வந்து கைகூடக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு. ஸோ அதே சமயத்தில் கேது ஏழாம் இடத்துல இருக்கும்போது இன்னுமே சில நம்மளுடைய கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவனிடையே கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள், சில பிரச்சனைகள், இன்னுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம சிங்க் ஆகாத முறை, அதே மாதிரி பங்குதாரர்களிடையே, நண்பர்களிடையே ஒரு சுணக்கமான விஷயங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் வராத ஒரு அமைப்பு, இதெல்லாம் போய்கொண்டு இருக்கக்கூடிய தருணத்தில் குரு ஐந்தாம் இடத்துல இருந்து பதினொன்றாம் வீட்டுக்கு கனெக்ட் ஆகிறப்போ சில விஷயங்கள் நமக்கு பாசிட்டிவாக வர வேண்டிய கேஷ் ஃப்ளோவாக இருக்கட்டும், நடக்கக்கூடிய காரியமாக இருக்கட்டும், சில பிரச்சனைகள் நீங்கிறதா இருக்கட்டும், அதெல்லாம் கொஞ்சம் நம்ம பதினொன்றாம் இடத்துல குரு கனெக்ட் ஆகும் பொழுது ஜென்மசனி முடிந்து விட்டது, அதுலேருந்து கொஞ்சம் நல்லாவே நம்ம வாழ்க்கையில கொஞ்சம் மாறி வந்து விட்டோங்கிறத உணர்த்துது. ஸோ அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ மாத கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது புதன், சுக்கிரன் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ராஜயோக அதிபதி யாருக்கு? கும்பராசிக்கு. அவங்க சூரியன் செவ்வாயெல்லாம் பாருங்க ஓரளவுக்கு ஏழாம் இடத்துலேருந்து பதினொன்றாம் இடத்துல வந்து போய் கொண்டு இருக்கக்கூடிய விஷயம் அருமை. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் மாதம் மட்டும் சில விஷயங்கள் அவ்வளோ பாசிட்டிவாக இல்லை. அக்டோபர், நவம்பர், டிசம்பர்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய முறை முயற்சிகள் திருவினையாக்கக்கூடிய அமைப்புகள், அப்பா விஷயங்கள், பூர்வீக விஷயங்கள், யோக விஷயங்கள், டிராவலிங் விஷயங்கள் எல்லாம் வந்து பாசிட்டிவான அவுட்கம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே சமயத்தில் நமக்கு வரவேண்டிய பாக்கியங்கள் தடைகளாக நின்றிருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் கொஞ்சம் படிப்படியாக நீங்கி ஒரு நல்ல அமைப்பு வரக்கூடிய அமைப்பு கட்டாயம் உண்டு. ஸோ இப்படி இருக்கக்கூடிய அமைப்புனால் பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் மாதம் கழித்து வரக்கூடிய அக்டோபர் நவம்பர்லேருந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனின் சஞ்சாரம், புதனின் சஞ்சாரம் எல்லாமே குருவின் பார்வை பெற்றிருக்கிறதுனால சில லக்கு இதுவரை நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் பாதிக்கப்பட்ட சில விஷயங்கள் கையேறி இப்போ ஓரளவுக்கு கைக்கு சில விஷயங்கள் கிடைச்சி விட்டது. கொஞ்சம் நம்ம ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணக்கூடிய அமைப்பு நமக்கு வந்துருச்சு அப்படிங்கிறத நம்ம பரிபூர்ணமாக பார்க்க முடியும். ஸோ இந்த அமைப்பு தான் பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள் அது வந்து இந்த தீபாவளி தருணத்தில் வந்து ஓரளவுக்கு வருது. இதை நம்ம வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம அடுத்த படிநிலைக்குள்ளே வாழ்க்கைக்குள்ளே போகக்கூடிய அமைப்புகள் இருக்கிறது. ஸோ எப்போ வந்து குருவின் பார்வையை வந்து புதன் பெறுகிறார், குருவின் பார்வை சுக்கிரன் பெறுகிறார். அதுவும் வந்து அவரோட ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானத்துலேருந்து வரும்பொழுது சில விஷயம் லக் என்று சொல்லப்படுகிறது. சில கிளிக் ஆகும் நமக்கு. கலைத்துறையில், ரியல் எஸ்டேட் துறையில், மீடியா துறை, சினிமா, ஆடம்பர விஷயங்களில், டெக்ஸ்டைல்ஸு, இது மாதிரி ஃபேஷன் அது மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு லைம் லைட்டில் போகக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. இதே மாதிரி கேட்ரிங், ரியல் எஸ்டேட், மெடிக்கல் லைனில் இருக்கிறவங்க, விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள்லாம் வந்து பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய அமைப்புகள். அது மாதிரி ஒரு கேம் சேஞ்சர் என்று சொல்லப்படுகிற அமைப்புகள்லாம் வந்து பரிபூர்ணமாக உண்டு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு பாசிட்டிவாக இருக்குதுங்க. இது வந்து நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும். இது மாதிரி நம்ம வந்து இந்த தருணத்தை வந்து நம்ம வந்து நம்மளுடைய ஃபோக்கஸ் கான்சன்ட்ரேஷன் வந்து டிஸ்ட்ராக்ட் ஆகாமல் நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அந்த விஷயத்தை கொஞ்சம் சி சிரத்தையாக நம்ம செய்யும் பொழுது வியாபாரம், படிப்பு விஷயங்கள், உயர் படிப்பு, வேலை மாற்றம், உயர் பதவி, வீடு, வண்டி, வாகனம், பொருள் ஈட்டுறது, வெளிநாடு விஷயங்கள், இது எல்லாத்துலேயுமே ஓரளவுக்கு பாசிட்டிவான விஷயங்கள், வாழ்க்கையை வசதிப்படுத்திக்கிறது, வீட்டுக்கு வேணுங்கிற வசதியான பொருட்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு சுமூகமான ஒரு சூழ்நிலை, இது மாதிரி விஷயங்கள்லாம் நல்லா வரக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு. இது வந்து ஒரு மாதிரியான பொதுவான பலன் இல்லையா, ஒரு ஒரு ஜாதகம் தனி கர்மா, தனி சகாப்தம். ஸோ உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் தசாபுக்திகள் எப்படி போய் கொண்டிருக்கிறது, நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க, அந்த லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், அந்த லக்னத்துக்கு ஏற்ற தசைகள் போய் கொண்டிருக்கிறதா, ஏற்ற புக்தி போய் கொண்டிருக்கிறதா, அந்த தசா புக்திகள் எந்த நட்சத்திரத்திலிருந்து போய் கொண்டிருக்கிறது, இது எல்லாமே நம்ம துல்லியமாக பன்னெண்டு கட்டம், ஒன்பது கிரகம், இருபத்தி ஏழு நட்சத்திரம் வைத்து ஆராய்ந்து இந்த பொது பலனாகிய தனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு பயிற்சி, இந்த மாத கிரகத்தின் பயிற்சி நம்ம டிஸ்கஸ் பண்ணது எல்லாம் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது Scientific Vedic Astrology முறையில் எந்த பரிகாரத்துக்குள்ளே போகாமல், மூட நம்பிக்கைக்குள்ளே போகாமல் உள்ளது உள்ளவாறு பார்க்கும் நிலையில் நம்ம எப்படி வந்து இந்த உங்களோட கர்மா செயல்படுகிறது, எது மாதிரி விஷயங்கள் வந்து நமக்கு நடக்கக்கூடிய அமைப்புகள் காட்டுது, எது மாதிரி விஷயங்கள் வந்து கொஞ்சம் நமக்கு சரியாக வராது, பிராப்தங்கள் எப்படி இருக்குது, எது மாதிரி டைரக்ஷனில் போனால் நம்ம எளிதில் ஜெயிக்கலாம், அடுத்த வரக்கூடிய மூன்று மாதங்கள் எப்படி இருக்குது, அடுத்து வரக்கூடிய ஆறு மாதங்கள் ஒரு வருடங்கள் எப்படி இருக்குது, எந்த நேரத்தில் எது செய்யலாம், நம்மளுடைய லாங் டேர்ம் பேட்டர்ன் எப்படி இருக்குது, ஷார்ட் டேர்ம் பேட்டர்ன் எப்படி இருக்குது, எந்த நேரத்தில் எப்படி நடந்தால் நமக்கு சாதகமாக முடியும் அப்படிங்கிறலாம் தெரிந்து சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் பண்ணி அதுக்கு பிரகாரம் நம்மளுடைய வாழ்க்கை திட்டங்களை செயல்படுத்திமே ஆனால் தேவையற்ற பொருள் செலவுகள், சமய விரயங்களை தவிர்த்து எதிர்நீச்சல் போட்டு தவறான ஒரு துறையிலையோ தவறான நேரத்திலேயோ சில விஷயங்கள் செய்து மாட்டிக்கொள்ளாமல் உள்ளது உள்ளவாறு அப்படியே நம்ம பார்த்து கரெக்டான முறையில் திட்டமிட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை சம்பவங்கள், அதாவது ஒரு ஒரு பார்ட்னர்ஷிப்பாக இருக்கட்டும், ஒரு வேலை மாற்றமாக இருக்கட்டும், வெளிநாடு விஷயமா இருக்கட்டும், ஒரு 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 நம்ம எதிர்பார்க்க விஷயம் எப்போ நடக்குங்கிறதா இருக்கட்டும், எது வந்து நம்மளுடைய தசா புக்திகள் அந்தரங்கள் சூக்ஷமங்களை வைத்து அது கோச்சாரத்தில் இருக்கிறத வைத்து மிக்ஸ் பண்ணி பார்க்கும் பொழுது துல்லியமான பலன்கள் எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை முடிவுகளை நீங்கள் எடுக்குமே ஆனால் எந்த விதத்திலையும் தேவையற்ற பொருள் செலவுகள், சமய விரயங்கள் இல்லாமல் எதிர்நீச்சல் போட்டு தேவையற்ற துறைகள் நமக்கு எந்த நேரத்தில் எது பண்ணணுங்கிற விஷயம் தெரியாமல் தவறான விஷயத்தில் மாறி மாட்டிக்கொள்ளாமல் அதே மாதிரி நம்மளுடைய பிராப்தங்கள் எந்த துறையில் இருக்குது, எது மாதிரி விஷயங்கள் நமக்கு பிராப்தம் நிறைந்ததாக இருக்குது, எது மாதிரி விஷயங்கள் பிராப்தம் இல்லாமல் இருக்குது, நம்ம கர்மா என்ன சொல்லுது அப்படிங்கிறெல்லாம் அறிந்து நம்மளுடைய வாழ்க்கை திட்டங்களை கரெக்டாக நம்ம செயல்படுத்தும் போது கண்டிப்பாக வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி. அடுத்து வரக்கூடிய நூற்றி இருபது நாட்கள், அதாவது அடுத்து வரக்கூடிய நாலு மாதங்கள், செப்டம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் அந்த நாலு மாதங்கள் மீனராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இருக்க போகுதுங்கிறது துல்லியமான சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எந்தவித பரிகாரங்கள் அது மாதிரி விஷயங்கள் பார்க்காமல் உள்ளது உள்ளவாறு சயின்டிஃபிக் அடிப்படையில் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் மாதத்திலிருந்தே சனி பெயர்ச்சியானது வந்து மீனராசிக்கு ஒரு ஜென்ம சனி விஷயத்தை கொடுக்கிறார். ராசிக்குள்ள சனி வருகிறார், பூரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிச்சிருக்கிறார். அடுத்து வரக்கூடிய செப்டம்பர் அக்டோபர் மாதத்தில் பூரட்டாதியிலிருந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வந்து சனி பகவான் சஞ்சரிக்க போகிறார், டிராவல் பண்ண போகிறார். அந்த அடிப்படையில் என்னன்னா, எந்த நட்சத்திரத்தில் எந்த ராசியில நாம பிறக்கிறோமோ அந்த நட்சத்திரத்தில் சனி பகவான் டிராவல் பண்ணும் பொழுது சில பிரச்சனைகளும் சில மன அழுத்தத்தையும் கொடுக்குவார் அப்படிங்கிறது தான் பொது விதி. ஸோ அந்த அடிப்படையில் மீனராசிக்காரர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா புத்திர பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களை பாதிச்சிருந்தாங்க. செப்டம்பருக்கு மேலே பார்த்தீங்கன்னா அக்டோபர் மேலே உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். சனி பகவான் அங்கே தான் வந்து ட்ராவல் பண்ணுறாரு. குருந்தாலும் குருவின் பார்வை பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால தொழிலில் கொஞ்சம் மேன்மை இருக்கும், வேலையில் ஒரு மேன்மை இருக்கும், அப்படி ஒன்றும் பிரச்சனைகள் வராது. பட் இருந்தாலும் ஓரளவுக்கு கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்மளுடைய விஷயங்கள், நம்மளுடைய உறவுகள் விஷயங்கள், வேலை விஷயங்கள், வாழ்வாதார விஷயங்கள், உடல்நல விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுகிறது. ராகு பன்னெண்டாம் இடத்துலேருந்து குரு பார்வை பெறுவதனால விரயங்களுக்கு பிரச்சனை இல்லை. கொஞ்சம் டிராவலிங்காக அப்படி இப்படின்னு அலைச்சல்கள், செலவுகள் கொஞ்சம் கொடுக்கும். கேது வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறார். ஸோ ராகு கேதுக்கள் ஆறு பன்னெண்டில் இருப்பது வந்து ஓரளவுக்கு பரவாயில்லை. சில பண விஷயத்தில், கொஞ்சம் கடன் விஷயத்துல எல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்லாத அமைப்பு. பட் இருந்தாலும் அந்த சனி வந்து ராசிக்குள்ளேருந்து ஜென்மசனி நடப்பதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய அமைப்பு தேவைப்படுகிறது. அதே சமயத்தில் மாத கிரகங்கள் எப்படி போகுதுன்னா, ராசி அதிபதியை ஆள் பார்க்கப்படக்கூடிய குருவால் பார்க்கப்படக்கூடிய புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய் பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பருக்கு மேலே அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் வருகிறார். ஸோ அந்த டைமில் பாருங்கள், என்னதான் புதன் சுக்கிரன் வந்து எட்டில் மறைஞ்சாலும் குரு பார்வை பெறுகிறார்கள். ஸோ அந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வராத பணம், கொஞ்சம் கூட்ட அமைப்பில் வரக்கூடிய பணம், சுப விரயங்களால் வரக்கூடியது, பங்குதாரர் மூலமாக வர்றது, மனைவி மூலமாக வர்றது, கணவர் மூலமாக வர்றது, அது மாதிரி சில அமைப்புகள் உண்டு. பட் இருந்தாலும் அந்த அமைப்பு எட்டாம் இடத்துல தான் நடக்குதே ஒழிய ஏழாம் இடம் ஒன்பதாம் இடத்துல நடக்கலை. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுகிறது. ஸோ மாத கிரகத்தின் சஞ்சாரமும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அந்த செப்டம்பர் அக்டோபர் மாதம்லாம் ஓரளவுக்கு சிரமமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஏன்னா எட்டாம் இடத்துல வந்து போகிறார்கள். ஆறாம் வீட்டு அதிபதியாக சூரியனே எட்டில் நீச்சமாகக்கூடிய அமைப்புகளாக இருக்குது. ஸோ பொதுவாக பார்க்கும் பொழுது எல்லா ராசிக்காரங்களுக்கும் ஓரளவுக்கு நன்மை சொல்லும் பொழுது இந்த மீன ராசிக்காரர்களுக்கு சில விஷயங்கள் பாதகமாக, சில விஷயங்கள் கான்சென்ட்ரேட்டடாக சீரியஸாக பார்க்கக்கூடிய அமைப்புகள் உறவுகள் விஷயத்தில், பண விஷயத்தில், உடல்நல விஷயத்தில், கரியர் விஷயத்தில், நம்ம எடுக்கக்கூடிய டெசிஷன் விஷயத்துல எல்லாம் பார்க்கக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுகிறது. ஸோ இதுதான் வந்து ஒரு பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த தேதி பிறந்த நேரம் வைத்து எந்த மாதிரி ஒரு தசாபுக்தியில் பிறந்தீங்க, என்ன தசை, எந்த புக்தி, அந்த தசநாதன் புக்திநாதன் எப்படி இருக்கிறார், எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறார், நல்ல ஆதிபத்தியமான தசைகள் போய் கொண்டிருக்கிறதா அல்லது ஒரு சிரமமான ஆதிபத்தியங்கள் போய் கொண்டிருக்கிறதா, குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய தசைகளா, சனியின் பார்வையில் இருக்கக்கூடிய தசைகளா, இதெல்லாம் வந்து பார்த்து நம்ம சொன்ன இந்த கோச்சார மீனராசியோட கோச்சார அமைப்பு ஜென்மசனி அமைப்போட சேர்த்து பக்கு பார்க்கும் பொழுது ஒன்றுமே ஒரு துல்லியமான பலாபலன்கள் எப்படி நமக்கு அடுத்து வரக்கூடிய மூன்று மாதங்கள் நாலு மாதங்கள் இருக்க போகிறது, அதுக்கு அடுத்து வரக்கூடிய லாங் டேர்ம் விஷயங்கள் எப்படி இருக்குது, எந்த நேரத்தில் எப்படி எடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது, நம்ம பிராப்தங்கள் எது மாதிரி காமிக்கிறது, மாற்றங்கள் நிறைந்ததாக இருக்கிறதா அல்லது கொஞ்சம் ஸ்லோவாக போகக்கூடிய அமைப்புகளாக இருக்கா, அல்லது கொஞ்சம் நம்ம எதிர்பார்க்கிற விஷயம் உடனே நடக்கக்கூடியதா, கொஞ்சம் டிலேவோடு நடக்குதா, உடல் நலம் எப்படி இருக்க போகிறது, நம்மளுடைய நிதி நிலைமை, வேலை மாற்றம், வேலை உயர்வு, தொழில், அது மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து எப்படி காட்டுது நம்ம ஜாதகத்தில் அப்படிங்கிறத இந்த பொது பலனையும் இந்த துல்லியமான உங்கள் ஜாதக பலனையும் மிக்ஸ் பண்ணி பார்க்கும் பொழுது அடுத்து வரக்கூடிய ஷார்ட் டேர்ம் லாங் டேர்மில் எது மாதிரி முடிவுகள் எடுக்கலாம், எது வந்து நமக்கு சாதகமாக முடியும், எது மாதிரி விஷயங்கள் நமக்கு பாதகமாக முடியுங்கிறது Scientific வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எதையும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையில் வரக்கூடிய திட்டங்களை நம்ம தீட்டி அதுக்கு தகுந்த மாதிரி நடவடிக்கைகளை நம்ம பிளான் பண்ணி நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்குவேனால் தேவையற்ற செலவுகள், தேவையற்ற சமய விரயங்களை தவிர்த்து தேவையற்ற எதிர்நீச்சலான செயல்கள் பெற்று எளிதில் நமக்கு என்ன கர்மாவோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு அமைப்பை நாம் எளிதில் செய்யும் பொழுது வாழ்க்கையில் ஒரு கிளாரிட்டியோட பிரச்சனை இல்லாமல் எளிதில் நமக்கு செய்யக்கூடிய கோல்ஸ், அது எந்த ஒரு வேலை வாய்ப்பு கோலாக இருந்தாலும் சரி, வேலை மாறுறதா இருந்தாலும் சரி, அதே சமயத்தில் வெளிநாடு போகக்கூடிய விஷயங்கள், ட்ராவலிங் விஷயங்கள், உடல்நல விஷயங்கள், அதே சமயத்தில் கரியரில் வந்து ஹையர் ஸ்டடீஸ் போகக்கூடிய விஷயங்கள், திருமண விஷயங்கள், காதல் விஷயங்கள், உறவுகள் விஷயங்கள், இது சொத்து விஷயங்கள், இது எல்லாமே வந்து நம்மளுடைய ஒரு ஒரு பாவம் நம்ம ஜாதகத்தில் ஒன்றாம் பாவத்திலிருந்து பன்னெண்டாம் பாவம் வரைக்கும் இந்திய வேத ஜோதிடத்தில் சயின்டிஃபிக் அடிப்படையில் நம்ம பார்த்து நாம் இப்போ பார்த்து வரக்கூடிய அந்த கோச்சார் அமைப்பாகிய சனி, கேது, ராகு, குரு, இந்த மாத கிரகத்தின் ஆகிய சூரியன், சந்திரன், செவ்வாய், சுக்கிரன், புதன் எல்லாம் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது எப்படி வந்து வாழ்க்கை நமக்கு பிராப்தம் இருக்குது, நம்மளுடைய ஜாதகம் எதை நோக்கி போகக்கூடிய அமைப்பு இருக்குது, நமக்கு எது சரியாக வரும், எது சரியாக வராது, எந்த நேரத்தில் எந்த முடிவு எடுத்தால் நமக்கு பாதகமாக இல்லாமல் எந்த நேரத்தில் நாம் வந்து வேகமாக போகணும், எந்த நேரத்தில் நம்ம கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயங்களும் மாணவர்களாக இருந்தாலும் சரி, சீனியர் சிட்டிசனாக இருந்தாலும் சரி, நடுத்தர வயதினராக இருந்தாலும் சரி, இளம் வயதினர் அதாவது இருபத்தி மூணு இருபத்தஞ்சு வயசு காலேஜ் முட்டு வெளியில் வரவங்களாக இருந்தாலும் சரி, அல்லது கல்யாணமான புதிய தம்பதிகளாக இருந்தாலும் சரி, குழந்தை பிறப்பை எதிர்பார்க்குறவங்களா இருந்தாலும் எந்த மாதிரி ஒரு அமைப்பு நமக்கு இருக்கிறது தந்து அந்த தகுந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை நம்ம அமைத்துக் கொள்வேயானால் தேவையற்ற பண விரயங்கள், தேவையற்ற வந்து சமய விரயங்களை தவிர்த்து நம்மளுடைய கோச்சார அமைப்பு சனி, ராகு, கேது, குரு எப்படி காட்டுறாங்க, அதே மாதிரி நம்மளுடைய ஜென்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுக்திகள் எது மாதிரி வருது, இப்போ கோச்சாரம் நமக்கு சப்போர்ட் பண்ணுதா, சீக்கிரமாக நடக்கிற மாதிரி சப்போர்ட் பண்ணுதா, அல்லது டிலேவாக வர மாதிரி இருக்கா, எந்த நேரத்தில் எது செய்வது நல்லது எப்படிங்கிறது நம்மளுடைய பிராப்தங்கள் வந்து வரக்கூடிய மாதத்தில் வரக்கூடிய ஆண்டுகளில் எப்படி இருக்குங்கிறதை தெரிந்து அதுக்கு தகுந்த மாதிரி முடிவுகளை எடுத்து நம்ம காய் நகர்த்தும் போது தேவையற்ற, அதாவது நம்ம தேவையில்லாத ஒரு வேலையில் செய்கிறது, நேரங்கட்ட நேரத்தில் நம்ம மாறுறது, அப்புறம் மாறிட்டு முழிக்கிறது, அல்லது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சுபமே ஒரு விரயமே பண்ணுறோம் அப்படின்னா இந்த நேரத்தில் பண்ணுறது நல்லதா, எப்போ இருந்தால் நமக்கு பிராப்தங்கள் இருக்குது, நம்மளுடைய நான் நேரம் எப்போ நல்லா இருக்குது, அந்த டைமில் பண்ணால் ப்ராஃபிட் அதிகமாக வருமா, எது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குங்கிறது நம்மளுடைய தசா புக்திகள் அந்தரம் சூக்ஷமம் லெவலில் நம்ம பிரித்து பார்த்து நட்சத்திரம் எப்படி இருக்குது, அந்த நட்சத்திரத்தில் என்ன கிரகங்கள் இருக்குது, எந்தெந்த கிரகம் எது மாதிரி அமைப்பு கொடுக்குது, உங்களுக்கு யோகமான தசைகள் எப்போ வருது, யோகமான புக்தி எப்போ வருது, அப்போ அல்லது இப்போ போயிட்டுருக்கிறதே என்னதான் மீனராசிக்கு ஜென்மசனி நடந்தாலும் ஓரளவுக்கு நல்ல அமைப்பு தான் போகுதாங்கிறது கூட்டி கழித்து நம்ம பார்க்கும் பொழுது Scientific Vedic Astrologer முறையில் துல்லியமான பலன்கள் செய்து அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை முடிவுகளை நீங்கள் எடுத்து வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்று நான் சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.